Hi friends, welcome to GAYATHRI FAMILY channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் ஒரு இடத்துக்கு வெளியில் கிளம்பிட்டோம். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பா குட்டிக்கு வந்து ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து தங்கமயிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். தங்கமயில் கிளம்பியாச்சு. எங்கள் தம்பி வந்து வரல. நானும் எங்கள் பாப்பா எங்கள் வீட்டில் 3 பேர் மட்டும் போகிறோன்னு சொல்லிட்டு போனோம். என்ன எடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாப்பாவோட கொலுசு வந்து முத்தெல்லாம் ரொம்ப உடஞ்சி உடஞ்சி போயிட்டு, அதுவும் இல்லாமல் நம்ம முத்தெல்லாம் மிஸ் ஆகிட்டு அப்படின்னா வெயிட்டும் கம்மியாயிரும். ஏற்கனவே போட்டதுலேருந்து கலட்டவே இல்லை. அதனால் பழைய கொலுசை மாற்றிட்டு புதுசு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இந்த கொலுசை போட்டு பார்த்தோம். எனக்கு வந்து திருப்தியாக இல்லை. இந்த கொலுசோட வெயிட் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 80 சம்திங் கிட்டே இருந்துச்சு. ஒரு கிராம் நாங்கள் போன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா 109 ரூபா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கொலுசை வந்து போட்டு பார்த்தோம். எனக்கு வந்து கொஞ்சம் அந்த மேலே உள்ள இது இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் பட்டையாக வேணும் அப்படின்னு தான் நான் கேட்டிருந்தேன். ஏன்னா அது வந்து கால் நிறைஞ்சாக்கில் இருக்கும், பார்க்குறதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும் பாப்பா காலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பட்டையாக கேட்டிருந்தேன். அது போடப்போ நல்லா இருந்துச்சு. 92 கிராம் கிட்டே வந்துச்சு. அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 11,000 வந்துச்சு. இப்போ நாங்கள் போட்டுட்ருக்கோம்ல அந்த கொலுசு. ஆனால் அதில் ஒரு மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் எப்படி சொல்கிறது, எனக்கு பிடிக்கல. அந்த கலர் கலராக இருந்துச்சு. அந்த மாதிரி வேண்டாமே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஓகே ப்ளெயினாகவே எடுக்கலாம், ரொம்ப கலர் கலராக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்ப்போம். ஆனாலும் இதை போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போட்டு பார்த்தோம். நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு கொலுசை வந்து போட்டு பார்த்தோம். இதுதான் பாப்பாவோட வந்து பழைய கொலுசு. அந்த கொலுசை நீங்கள் பார்த்தாலே தெரியும், கொலுசு போட்டதுலேருந்து கலட்டவே இல்லை. 1.5 வருஷம் ஆயிடுச்சு. அந்த முத்தெல்லாம் பாதி மிஸ் ஆகி மிஸ் ஆகி நாங்கள் எங்கேயாவது வெளியில் போகிற இடத்துல இல்லைன்னா வீட்டில் கூட எங்கேயாவது மிஸ் ஆயிடுது, அதை எடுத்து வைக்க முடியல. இந்த கொலுசு தான் நான் வந்து நாங்கள் போட்டு பார்த்த கொலுசு. அதுக்கப்புறம் இது வந்து 90 கிராம் வந்து வெயிட் இருந்துச்சு. இன்னொரு கொலுசு வந்து இது இருக்குல்ல, இது இப்படி தான் வந்து நான் கேட்டிருந்தேன், பட்டையாக வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பட்டையாக இருந்துச்சுன்னா அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். எனக்கெலாம் அந்த மாதிரி போடணும்னு ஆசை. ஆனால் அது ரெகுலராக யூஸ்க்கெல்லாம் போடணும்லாம் ஆசை இல்லை. அதனால் சரி பாப்பாக்காவது அப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சூஸ் பண்ணது தான் நான் இந்த மாதிரி மாடலு. ஆனால் இந்த மாதிரி கலர் கலராக இருக்குது, சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் எனக்கு என்னமோ திருப்தியாக இல்லை. அதனால் இதுவை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இன்னும் 2 எடுத்து காமிச்சாங்க, அதுவே ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துட்டோம். இந்த கொலுசு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த இப்போ எடுத்துகிட்டு வச்சுருந்துருந்தேன் இல்லையா, அதுதான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் அவங்க அப்பா வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நீ எடுக்கிறல்ல இந்த கொலுசை எடு, இது பார்க்குறதுக்கு அதை விட சூப்பராக இருக்குது. வெயிட்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 92 கிராம் சம்திங் கிட்டே இருந்துச்சு. 11,000 சில்லறை கிட்டே வந்துட்டு. எங்களுடைய பழசு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 5700 சம்திங் இருந்துச்சு. அதுக்கடுத்து நாங்கள் மேலே வந்து பே பண்ணோம். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து இன்னொரு ஐட்டமும் வந்து வாங்கினோம் நாங்கள். எங்கள் பாப்பா எதுக்கு இந்த கொலுசை போட விட மாட்டேன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு எடுத்த கொலுசு தான் எனக்கு வேணும்னு எங்கள் பாப்பா நின்றுச்சு. அதனால தான் அதை போட விட மாட்டேன்னு சொல்லிச்சு. ஆனால் எனக்கு வந்து ஃபைனலாக இந்த கொலுசு தான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் பாப்பாவுக்கு வந்து வளையலும் அப்படி தான். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு மொட்டை அப்போ தான் வந்து எடுத்துருந்தோம் அந்த வளையல்.
ரொம்ப அந்த இடத்துல பிளாக் ஆகிட்டு, அதனால் வளையலும் வந்து பார்த்தோம். எங்களுக்கு இந்த வளையல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் வளையலோட ரேட்டு தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. வளையல் வந்து ஃபிக்ஸட் ரேட் தான், கிராம் கணக்கெலாம் கிடையாது. ஆனால் நம்ம எடுக்கும்போது ரிட்டர்ன் கொடுக்கும்போது கிராம் கணக்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. இது வெள்ளிலே கோல்டு பிளேட்டில் வந்து வளையல் இருந்துச்சு. எங்கள் பாப்பா அதை எடுத்து வச்சுட்டு அதுதான் வேணும், எனக்கு வேறு எந்த வளையலுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னால். ஆனால் எனக்கு வந்து இந்த வளையல் தான் பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா அது வந்து ரெகுலர் யூஸ் பண்ண முடியாது. இது வந்து பாப்பா ஸ்கூல் போகிற வரைக்கும் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா, அதனால தான் நான் இதை சூஸ் பண்ணேன். கோல்டு பிளேட் வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபங்க்ஷன் வேறு அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து இந்த கொலுசும் இந்த வளையலும் தான் வந்து நாங்கள் வந்து எடுத்தோம். அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு பில் பே பண்ணுறதுக்காக கீழே வந்துட்டோம். பில்லெல்லாம் பே பண்ணிக்கிட்டு இருக்கிற கேப்பில் கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு. அந்த கேப்பில் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, போன வாட்டி கடைக்கு போகிற இருக்கப்போ வந்து ஒரு வைர நெக்லஸ் பார்த்துருந்தோம். அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. 1 லேக் வந்து வந்துச்சு. அந்த மாதிரி அந்த மாடல் இருக்கா அப்படின்னு கேட்குறதுக்காக நாங்கள் போயிருந்தோம். மந்த்லி சீட்டு போட்டு எடுக்கலாமா இல்லைன்னா மொத்த அமௌண்ட்டில் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பிளானு. ஆனால் மந்த்லி சீட்டு போட்டு எடுத்தால் நம்ம கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருந்துச்சு. நாங்கள் நிறைய கலெக்ஷன்லாம் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. நான் போகிற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.